வணக்கம் தோழர்களே, நான் உங்கள் பாரத், வேலூர் மேற்கு மாவட்ட இளைஞரணி, தமிழக வெற்றி கழகம். இந்த 3 நாளைக்கு முன்னாடி 49வது வார்டில் நம்ம வேலூர் மாநகராட்சி மேயர் அவர்கள் வேலூர் ஸ்மார்ட் சிட்டிக்கான ஒர்க்கு 80% பணி முடிஞ்சிச்சுன்னாங்க. ஒன்றும் இல்லைங்க, நேற்று நைட்டு சுமார் ஒரு 3 மணி நேரம் பெஞ்ச மழையினால இன்னைக்கு வேலூரோட ஹாட் பிளேஸ்ன்னு சொல்லக்கூடிய சிஎம்சி அந்த ஆற்காடு சாலை கிட்டத்தட்ட பழைய பஸ் ஸ்டாண்டுலேருந்து காகிதப்பட்டறை வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கினீங்கன்னா மொத்த தண்ணியும் வெளியே தேங்கி நிற்கிது. கால்வாய் சீரமைப்பு பணிகளும் சரியாக செய்யலை, நகராட்சி பணிகளும் சரியாக நடக்கலை. நான் சொல்லக்கூடியது ப்ரெஸ் மீடியா தினகரன் ஆஃபீஸ் வெளியே அந்த இடம் பேரிகேட்டர் போட்டு மூடி வச்சுக்கிறாங்க, மக்கள் பயன்பாட்டு இல்லை. அந்த இடம் ஸ்மார்ட் சிட்டி ஒர்க்குன்னு போட்டு பிளாட்ஃபார்ம் போட்ட இடம் மொத்தம் ஒஞ்சி போயிருக்கு. ஒரு பக்கம் தான் காவா இருக்குது, ஒரு பக்கம் காவா இல்லை. மக்கள் வந்து அவஸ்தைக்கு உள்ளா வராங்க. வேலூர் மேற்கு மாவட்ட இளைஞரணி தமிழக வெற்றி கழகம் சார்பில் இதை கோரிக்கையாக வைக்கின்றோம். நன்றி.